ஓம் நமோ வெங்கடேசாய. திருப்பதியை பொறுத்த வரைக்கும் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் வந்து நேற்று சரியான கூட்டம், சீக்கிரமே வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ டிக்கெட் இல்லாதவங்க எல்லாருமே வந்து ஸ்ரீவாரு மெட்டுக்கு அங்கே போய் அங்கேயும் வந்து ஏகப்பட்ட கூட்டம். ஒன்று நல்லா கவனத்தில் ஞாபகம் வச்சுக்கோங்க, தினந்தோறும் வந்து ஸ்ரீவாரு மெட்டில் நடந்து போகிறவங்களுக்கு மூணாயிரம் டோக்கன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த மூணாயிரம் டோக்கன்ஸ் வந்து ரொம்ப பேர் கேட்குறது எப்போ இருந்து எப்போ கொடுக்குறாங்கன்னு கேட்குறாங்க. இது காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. இந்த மூணாயிரம் டோக்கன் எப்போ முடியுதோ அப்போ வந்து கவுண்டரை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. இதில் வந்து உங்களுக்கு இந்த டோக்கனில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, மத்தியானம் பன்னெண்டு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணிக்குள்ளே உறுதியாக வந்து நீங்கள் வந்து தரிசனம் பார்த்துடலாம். இது வந்து முந்நூறுரூபா டிக்கெட்டு க்யூவில் வந்துட்டு உங்களை வந்து ஜாயின் பண்ண விட்டுருவாங்க. இது ஒம்பது மணி வரைக்கும் தாராளமாக மற்ற வீக் டேஸில் வந்து கிடைக்கும். பட் சாட்டர்டே சண்டே வந்து உறுதியாக கிடைக்காது. மே மாதம் முடிகிற வரைக்கும் வந்துட்டு இந்த டிக்கெட் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சில பேர் வந்து கேட்குறது வந்து என்னென்னா, ரூம் அக்கமடேஷனை பற்றி வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து சிஆர்ஓ ஆஃபீஸில் வந்துட்டு உங்களுக்கு வந்து ரூம் அக்கமடேஷன் வந்து புக் பண்ணணும். காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துட்டு கவுண்டர் வந்து ஓப்பன் பண்ணிடுறாங்க. ஒரு ஏழு மணிக்குள்ளே நீங்கள் இந்த சிஆர்ஓக்கு நீங்கள் ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி வச்சுக்கோங்க. போனீங்கன்னா தினந்தோறும் வந்து அது அவங்க ஆரம்பிக்கிறப்போ ஐம்பது ரூபா நூறுரூபா ரூம் வந்து ஏறத்தாழ ஒரு ஆயிரம் ரூம் வந்து இருக்குது, உறுதியாக வந்து கிடைக்கும். ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூபா ரூமுன்றது வந்து அவங்க கிடைக்குமான்றது சொன்னால் அது வந்து சொல்ல முடியாது, லாட்டில் கிடைக்கிறது தான். கண்டிப்பாக இங்கே போகிறவங்க வந்து ஆதார் கார்டு வந்து எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கணும், உங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்கணும். நல்லா கவனிச்சிங்க, இங்கே பணம் கட்டக்கூடாது, அலாட்டட் காட்டேஜ் தான் கட்டணும்.